ஊடகவியலாளர் செந்தில்வேல் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து பத்திரிகைகள்லையும் அல்லது ஊடகங்கள்லையும் அதிமுக பாஜக கூட்டணி விமர்சிக்கப்படுகிறது. அதுல பாஜக எப்போது பேசினாலும் கூட்டணி ஆட்சி அப்படின்றத தொடர்ந்து வலியுறுத்துறாங்கன்னு. அமித்ஷா கடந்த மாதம் வந்தது குறித்தான பிரஸ் ரிலீஸ் ஒண்ணு வந்திருக்குது. அதுல பார்க்கும்போதும் கூட்டணி ஆட்சின்னு தான் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அமைச்சரவை முதற்கொண்டு சேர்ந்துதான் தீர்மானிக்கிறதா சொல்றாங்க. இத எப்படி பாக்குறது, எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமா, அதுதான் அம- அன்றைக்கு அமித்ஷா அதைத்தான் பேசினார். பேசிய பிறகு அவங்க அபிஷியலா கொடுத்த பிரஸ் ரிலீஸ்ல அது இருந்துச்சு. அதை வந்து நண்பர் ஷபீர் வந்து ஒரு தொலைக்காட்சியில சுட்டிக்காட்டி பேசுகிறார். நானும் அதை வந்து அதை தொடர்ந்து நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சியில பேசுகின்ற பொழுது நீங்க குறிப்பிட்ட அந்த பிரஸ் நோட் அதுல வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் தெளிவா எடுத்து வாசிக்கிறேன்.
ம்.
நான் இது சொல்றது ஒரு ரெண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பாக அமித்ஷா வந்து போன ஓரிரு நாட்கள்ல நடந்த செய்தியை சொல்றேன். அப்ப பாருங்க, இப்படி சொல்லியிருக்கிறாங்க, அமைச்சரவை அமைக்கப்படுகின்ற பொழுது அது குறித்து கூடி பேசி முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்களே என்று சொல்லிட்ட பொழுது வந்திருந்த வலதுசாரி ஆதரவாளர்கள் கூட்டணி ஆட்சி என்பதும் கூட்டணி அரசு என்பதும் வேறு வேறுன்னு ஒரு பெரிய விளக்கமெல்லாம் கொடுத்தாங்க.
ம்.
அப்படி இல்ல, நீங்க வந்து பிரித்து சொல்லுகிறீர்கள், திமுக வந்து அது வந்து அப்படிலாம் நிறைய சொன்னாங்க. பட் இப்ப மதுரையில் பேசிய அமித்ஷா ரொம்ப தெளிவாக இரண்டு இடங்களில் சொல்கிறார், பாஜக ஆட்சினே சொல்றாரு, கூட்டணி ஆட்சின்னு கூட சொல்ல.
ம்.
ரெண்டு இடங்களும் மதுரையில பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைக்கும்னே சொல்லிட்டாரு. ஆனால் அதன் பிறகும் எடப்பாடி பழனிசாமியால அதை மறுத்தோ எதிர்த்தோ பேச முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறார் அப்படிங்கறதான் ரொம்ப வேதனையான ஒன்று. தமிழ்நாட்டுல பாஜக எப்படியேனும் கால் ஊன்றுவதற்கு சில வேலைகளை செய்கிறார்கள். இது வந்து தமிழ்நாடு மக்கள், குறிப்பாக சிறுபான்மை சமூக மக்கள் எல்லாருமே, சிறுபான்மை பெரும்பான்மை எல்லாருமே ரொம்ப எச்சரிக்கையோடு கேட்க வேண்டிய செய்தி இதுல இருக்குது. என்ன அப்படின்னா, அவங்க இந்தியா முழுக்க ஒரு பேட்டர்ன்ல ஒர்க் பண்ணிருக்கிறாங்க. முதல்ல என்ன செய்வாங்க அப்படின்னா, பாஜக வளர்ச்சி அடைந்து விட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவாங்க.
ம்.
அதை ஊடகங்களின் மூலமாகவும் சமூக வலைதளங்களின் மூலமாகவும் கொஞ்சம் ஏற்படுத்தியிருக்காங்க.
ம்.
பாஜக கொஞ்சம் வளர்ந்துதான் இருக்கு அப்படின்னு.
ம்.
ஏன்னா அப்பதான் நீங்க நாளைக்கு ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணா கூட மக்கள் நம்ப மாட்டான், சந்தேகிக்க மாட்டான், ஓகே கரெக்ட் தான், அவன் தான் வளர்ந்துருக்கிறானே அப்படின்னு நம்புவான் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஆனா உள்ளபடியே பாஜக வளர்ந்துருக்குதான்னா எந்த டேட்டாவும் அப்படி சொல்லல, கடைசியா நடைபெற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரைக்கும்.
ம்.
அப்ப முதல்ல ஒரு ஒப்பீனியன் ஏற்படுத்திடுவாங்க, வளர்ந்திருக்கிறது என்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவது. அதன் பிறகு இரண்டாவது பெரிய கட்சியாக யார் கொஞ்சம் பலவீனமா இருக்கிறாங்களோ அவங்களோட கூட்டணி வைப்பதில் அந்த கட்சியை உடைப்பது. இப்ப சிவசேனா உடைச்சி ஏக்நாத் ஷிண்டேவை கையில் எடுத்த மாதிரி அப்படி வச்சுப்பாங்க. கொஞ்ச நாள் அவங்களோட டிராவல் ஆவாங்க, அவங்களுக்கு சப்பார்டினேட்டாவே இருப்பாங்க. அப்படியே டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி மெல்ல அப்பர் ஹேண்ட் எடுத்து அவங்கள கீழே தள்ளிட்டு அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. இதே தான் தமிழ்நாட்டுல அவங்க இப்ப ட்ரை பண்றாங்க. அதிமுக ஒரு கூட்டணி வச்சுக்கிறது, எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அதிமுக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது, அதிமுக ஆட்சி தான் சொல்லிக்கிறது. ஏன்னா நீங்க கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டா சிறுபான்மை சமூக வாக்கு சுத்தமா வராம போயிடும்.
அப்போ பயப்படுறாங்க, இப்பவுமே வராது, இருந்தாலும் வராம போயிடுமோங்கிற பயம் இருக்குது. அப்போ கூட்டணி ஆட்சி இல்ல, நாங்க ஜெயிச்சா அதிமுக ஆட்சி தான் என்று எடப்பாடி பழனிசாமியை சொல்ல வைக்கிறது. இன்னொரு பக்கம் நாளைக்கு ஒருவேளை ஜெயிக்க போறது இல்ல, ஒருவேளை ஜெயிச்சு கூட்டணி ஆட்சி இருந்தா கூட அன்னைக்கே தான் அமித்ஷா சொன்னாருங்களே அப்படின்னு சொல்றது. சோ இப்படி ஒரு உருட்டு அப்படி ஒரு உருட்டுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஏதேனும் தெல்லுமுள்ளுகளை செய்து அதிமுகவை கபலீகரம் செய்து மோசடி செய்து மகாராஷ்டிரால இவிஎம்ல அந்த பன்னெண்டாயிரம் பூத்துகள்ல பண்ண மாதிரியான ஒரு மோசடியை செய்து தமிழ்நாட்டிலும் எப்படியாவது வென்றுவிட வேண்டும் என்று ஒரு பெரிய சதி வேலையோடு அமித்ஷா களமிறங்கி இருக்கிறார், பாஜக களமிறங்கி இருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதி தான் இந்த கூட்டணி ஆட்சி கூட்டணி அரசு என்று அவர்கள் சொல்வது.
நீங்க இந்த பூத் மோசடின்னு சொன்னதுக்கு பிறகு ஞாபகம் வருது, இந்த பூத் மோசடி வந்து இப்ப ராகுல் காந்தி அம்பலப்படுத்தி கட்டுரை எழுதி இருக்கிறாரு, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல எழுதி இருக்கிறாரு.
ஆமா,
இதுக்கு முன்பு தீஸ்தா செதல்வாட், பரகலா பிரபாகர், பல பேர் அதை சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல அது சாத்தியமா? பாஜக அதை தமிழ்நாட்டுல செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல அதுதான், அது தமிழ்நாட்டுல செய்ய முடியுமா நம்ம கேட்கிறோம் இல்லையா? இதுதான் அவங்களுடைய பிளஸ். தமிழ்நாட்டுல செய்ய முடியாதுன்னு நீங்க கூட தான் சொன்னீங்க அப்படின்னு நாளைக்கே சொல்லுவாங்க.
ஓகே.
நாளைக்கு செஞ்சுட்டு நீங்க செஞ்சாங்கன்னா அதை செஞ்சுட்டு சொல்லுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க சந்தேகிக்கப்பட முடியாதபடிக்கு அதை செய்வாங்க. நீங்க ஹா ஹார்ட் கோரா இந்த இந்த தொகுதியில எல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற தொகுதியில அவங்க அதை பண்ணவே மாட்டாங்க. ரொம்ப கவனமா.
ம்.
சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா அவங்க ஆட்சி பிடிக்க போறது இல்லை. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்களுடைய ஏம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக கூட்டணியில ஐம்பது சீட்டாவது கேட்கறாங்க. ஐம்பது சீட்ல ஆரம்பிச்சு ஒரு முப்பது போன வாட்டி வந்து அவங்க ஒரு பத்து பதினஞ்சு இருபதுன்னு ஏத்தி கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே.
இருபது சீட்டு வரைக்கும் வந்துட்டாங்க. அப்ப இந்த வாட்டி என்ன பண்ணுவாங்க, இருபது சீட்டுக்கு அவங்க உண்மையிலே ஒருத்தான்னா இல்லவே இல்லை, இல்லவே இல்லை.
ம்.
நீங்க பாமகவுக்கு இருபத்தி மூணு சீட்டு போன வாட்டி, அதிமுகவுக்கு பாஜகவுக்கு இருபது சீட்டு. பாஜகவோட vote percentage two point five around, பாமகவுடைய vote percentage five five and five and above. நீங்க ஐந்து விழுக்காட்டுக்கு மேல இருக்கக்கூடிய பாமகவிற்கு இருபத்தி மூணு சீட்டு, அதுல பாதி இருக்கிற பாஜகவுக்கு இருபது சீட்டு. எவ்வளவு பெரிய இது பாருங்க. ஒரு நீதியா இது ஒரு சமமான பங்கீடானா இல்லவே இல்லை. அதே மாதிரி இந்த வாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, அது தெரிஞ்சுதான் இப்ப ராமதாஸ் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு. இது ராமதாஸ் அவர்களுக்கு புரிந்து விட்டது. அந்த சண்டைக்கு காரணமே பாஜக தான். அப்ப இந்த வாட்டி ஐம்பது சீட்டாவது கேட்கறதுக்கு அவங்க ட்ரை பண்றாங்க. அப்ப பா பாமகவை விட பாஜக கூடுதல் சீட்டை இந்த வாட்டி பெறுவதில் உறுதியா இருக்குது. இந்த நடக்கிற சண்டை காரணமே தான்.
ஓகே.
இப்படி வாங்கிட்டாங்கன்னா இப்ப நீங்க ஐம்பது சீட்டை வாங்கிட்டு ஆட்சியை பிடிக்க வேண்டாம். நீங்க போ இந்த வாட்டி நாலு எம்எல்ஏ, பதினஞ்சு எம்எல்ஏ, இருபது எம்எல்ஏ ஜெயிச்சிட்டாங்கன்னு நீங்க ஒரு உதாரணத்துக்கு கற்பனையா தான் சொல்றேன், அது வாய்ப்பு இல்லை.
ஓகே.
ஜெயிச்சுட்டா கூட பாஜக என்ன மாதிரி அப்பர் ஹேண்ட் எடுக்கணும்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அப்ப முதல்ல ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறாங்கல்ல, தோற்றத்தை ஏற்படுத்துறாங்கல்ல, பாஜக வளர்ந்து விட்டது என்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு எல்லா திருமூல் வேலையும் யோசிக்காம செய்வாங்க.
ம்.
சோ அப்போ ஒரு ஐம்பது சீட்டை வரைக்கும் என்ன செய்வாங்க, மேற்கு மாவட்டத்திலும் தென் மாவட்டங்களிலும் பெறுவாங்க.
ஓகே.
ஏன்னா இங்க வட மாவட்டங்கள்லயும் அல்லது டெல்டா மாவட்டங்கள்லயும் அவங்களுக்கு பேஸ் இல்லை. அப்ப என்ன பண்றது, ஓகே அதுல ஒரு தென் மாவட்டங்கள்ல ஒரு அஞ்சு ஆறு சீட்டு, மேற்கு மாவட்டங்கள ஒரு அஞ்சு ஆறு சீட்டு அப்படின்னு ஒரு பத்து சீட்டுக்கு மேல ஒரு பதினஞ்சு சீட்டு வரைக்கும் ஜெயிச்சிட்டா கூட அடுத்த முறை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல அவங்களுக்கு அத்துணை தில்லுமுள்ளுகளையும் செய்வதற்கு அது எளிதாக இருக்கும். சோ அவங்க வந்து ஒரு ஒரு ஸ்டேட்டை ஏம் பண்றாங்கன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷனுக்கு ஏம் பண்றதே இல்லை. இருபது வருட கணக்கு அவங்களுக்கு, பதினைந்து வருடம், இருபது வருடம், இருபத்தைந்து வருடம் கழிச்சு அந்த ஸ்டேட்ல ஆட்சியை பிடிப்பதற்கு இப்பொழுது இருந்தே வேலைய ஆரம்பிப்பாங்க. அது வேலை செய்து முறையாக மக்கள் மனங்களை வென்று ஆட்சி அமைத்துட்டால் கூட அது வேற, அது ஜனநாயகம்.
ஓகே.
ஆனால் இந்த தில்லுமுள்ளுகளை செய்வதற்கு அவங்க எல்லா எல்லா இடத்துலையும் தயாரா இருக்கிறாங்க. சோ அதை தமிழ்நாட்டிலையும் செய்ய மாட்டாங்கன்னு எந்த உத்தரவாதம் எல்லாம் கிடையாது. நாம ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்காம இருக்க வேண்டிய காலம் இது.
ஆஹ் எலக்டோரலா எப்படி ஒரு கிரைசிஸ் அப்படின்னா ஓகே. அதே சமயத்துல கலாச்சார பண்பாட்டு ரீதியாக விஷயங்கள்ல வந்து இன்னும் பெரிய ஒரு ஆபத்தை எதிர்நோக்கி இருக்கமோன்னு தோணுது. நேற்றைக்கு ஒன்றிய கலாச்சாரத்துறை அமைச்சர் என்ன பேசுறாருன்னா, கீழடி குறித்து இன்னும் அறிவியல் பூர்வமான ஆய்வுகள் தேவைப்படுதுன்னு ஒரு சயின்டிபிக் டெம்பரோட ஒரு அறிவியலை ஆஹ் துணைக்கு அழைத்து கொண்டு கீழடி ரிப்போர்ட்டை நம்ம பார்க்கணும், அது அதுக்காக தான் வெயிட் பண்றோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு. பாஜக அறிவியலை துணைக்கு அழைப்பதை எப்படி பாக்குறீங்க?
அறிவியலை துணை கிளைப்பதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இது எனக்கு புரியல. நீங்க எந்த அறிவியல் துணையோடு நான் ராமர் இருக்கார் இல்லைங்கிற அந்த விவகாரத்துக்குள்ளே நான் போக கூடாது. அது நம்பிக்கை இருக்கக்கூடிய விவகாரம். ஆஹ் ராமர் இருக்கிறார் அப்படின்னு நம்பக்கூடிய மக்களுடைய நம்பிக்கையை நான் ஒரு இடத்துல கூட கொச்சைப்படுத்தவோ அதை காயப்படுத்தவோ நான் தயாரால விரும்பல.
ம்
அது வேற. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கடவுளை நம்புகிறார்கள், அவங்க வணங்குகிறார்கள், அது அவர்கள் நம்பிக்கை. ஆனா ராமர் தான் பாலம் கட்டினார் என்பதில் அறிவியல் பூர்வமா தான் பாஜக நிரூபிச்சுதா? என்ன, எந்த அறிவியலை வச்சு நிரூபிச்சீங்க? இல்ல இல்ல. அப்ப நீங்க அங்க நீங்க சரஸ்வதி நதியை தேடுவதற்கு பல கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஒன்றிய அரசும் ஒதுக்கி இருக்குது, அந்தந்த மாநில அரசுகள் பாஜக மாநில அரசுலாம் ஒதுக்கி இருக்குது.
ம்
சரஸ்வதி நதி என்று ஒன்று இருக்கிறது என்று எந்த அறிவியல் பூர்வமா நீங்க நிரூபிச்சீங்க? நம்பிக்கை தான். ஆனா நாங்க எங்க நம்பிக்கை அடிப்படையில பேசுறோம். தமிழ் கலாச்சாரம் தான் தொன்மையானது, நாங்க நம்பிக்கைட்டா பேசுறோம், தரவுகளை கொடுக்குறோம். நீ இந்த தரவுகளே போதாதுன்னு சொல்றீங்கன்னா அதுக்கெல்லாம் நீங்க பேசுறதுக்கெல்லாம் என்ன தரவு இருக்குது? உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்திரகுமார், ஒரு அறிவியல் மாநாட்டில் போய் பிரதமர் பேசினார். முதல் பிளாஸ்டிக் சர்ஜரியே இந்தியாவில தான் தோன்றியது என்று விநாயகருடைய வழிபாட்டை சுட்டி காட்டி பேசினார். விநாயகருடைய முகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுதான் பிளாஸ்டிக் சர்ஜரியுடைய தொடக்கம்னே பேசினார்.
ஆமா.
இது இது என்ன சயின்ஸ்? யார் இதை நிரூபிச்சது? அப்ப நீங்க பேசிய பேச்சுக்கள், நீங்க வந்து கோமியம் குடிச்சா கொரோனா பெறுனீங்களே, அது சயின்ஸ் தானா? கோ கொரோனா கோ கொரோனான்னு சொன்னாலே இப்ப கொரோனா பெறுனீங்களே, அது சயின்ஸா இல்லையா?
ம்
தட்டை வச்சு கரண்டிட்டு தட்டினா கொரோனா பெறுனீங்களே, அது சயின்ஸா? நீங்க பண்ண எதுதான் சயின்டிபிக்கா நிரூபிக்கப்பட்டிருக்குது? எதுவுமே இல்லை. நீங்க இன்னைக்கு திடீர்னு வந்து சான்ஸ்கிரிட்டுக்கு வந்து நீங்க இவ்வளவு செலவிடுறீங்க, சான்ஸ்கிரிட் தொன்மையான மொழிங்கிறீங்க, தமிழை விட தொன்மையான மொழியா சான்ஸ்கிரிட்? சயின்டிபிக்கா நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்களா? அப்ப இது வந்து ஒரு பக்கம் வந்து தமிழ்நாட்டிற்குள்ள வந்து இப்ப தமிழர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலகட்டம். நீங்க யோசிச்சு பாருங்க, சங்கம் வளர்த்த மதுரை இல்லையா?
ம்
சங்கம் வளர்த்த மதுரையில் நின்று, அதுவும் இறைவனே தமிழோடு விளையாட வந்ததாக சொன்ன மதுரையில் இருந்து, இறைவனே நேர்ல வந்த பிறகும் நீ இறைவனா இருந்தா எனக்கு என்னையா, சாமியா இருந்தா எனக்கு என்னையா, நீரே முக்கன் முதல்வன் ஆயினும் ஆகுக உம் உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொன்ன நக்கீரன் வாழ்ந்த ஊர்ல வந்து நிட்டு நீங்க தைரியமா அந்த மண்ணின் மைந்தர், அந்த ஊரை சேர்ந்த பாண்டியன் அவர்கள் ஐஏஎஸ், யார் அவரு? நீங்க வந்து அதே மதுரையில நின்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய புகழை பாடுகிறீர்கள் பாடுகிறீர்கள் மகிழ்ச்சி.
ம்.
பசும்பொன் ஐயாவினுடைய புகழை நீங்கள் போற்றுவதில் எல்லாருக்கும் மகிழ்ச்சி. ஆனால் அந்த தேசியமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள் என்று சொன்ன பசும்பொன் ஐயா அவர்களுடைய வழியில் வந்த பாண்டியன் அவர்களை, ஐஏஎஸ் அதிகாரிய நீங்க எவ்வளவு இழிவுபடுத்தினீங்க? எப்படி மன்னிக்கும் மறக்கும் தமிழ்நாடு?
ம்.
தமிழ்நாடு மறக்குமா? தமிழ் சமூகம் மறக்குமா? மதுரை மக்கள் மறப்பார்களா? எப்படி மறப்பாங்க? அப்ப அந்த மண்ணில வந்து நின்று தமிழ் சங்கம் வைத்து தமிழை வளர்த்த மதுரை மண்ணில் நின்று கொண்டு கீழடி அகழாய்வுகளை வந்து நீங்க மறுக்க முடியுது அப்படின்னு சொன்னா, அப்ப ஒரு பக்கம் கீழடி அகழாய்வை மறுப்பீங்க, இன்னொரு பக்கம் வந்து பாண்டியன் பச்சை தமிழர் மண்ணின் மைந்தர் மதுரை மண்ணை சேர்ந்த முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுடைய வழியில் வந்த பாண்டியன் ஐஏஎஸ் அவர்களை நீங்க வந்து சிறுமைப்படுத்தி கிட்டத்தட்ட திருட்டுப்பட்டம் சுமத்துனீங்க.
ம். ம்.
எவ்வளவு பெரிய அநியாயங்க அது! திருட்டுப்பட்டம் சுமத்துனீங்க நீங்க. பொக்கிச அறையின் சாவி ஐயா பாண்டியன் கைகளில் இருக்குன்னு சொன்னது வெறும் பாண்டியனுக்கு மட்டும் அவமானம் இல்ல, ஒட்டு மொத்த தமிழ்நாட்டிற்கும் பாண்டிய நாட்டிற்கும் மதுரை மண்ணுக்கும் அவமானம். வெக்கமே இல்லாம இன்னைக்கு அமித்ஷா அங்க வந்து நின்று பேசினா மதுரை மக்கள் ஏமாந்துருவாங்களா என்ன?
ம்.
எப்படி? இதெல்லாம் அநியாயம் இல்லையா? சோ அதனால இது எல்லாத்தையும் அவங்க செய்வாங்க.
இந்த விஷயத்துல கீழடியை ஏத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு எது தடையா இருக்கு? இப்போ அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆஹ் நீங்கள் மறுத்தாலும் வரலாறு இதை பதிவு செய்யத்தான் போகிறதுன்னு சொல்றாரு. சு வெங்கடேசன் அவர்கள் நீங்கள் தேடுகின்ற கோமியம் இப்போது அங்கு இல்லை, அதனால் கூடுதல் ஆய்வுக்கு வழி இல்லாமல் போய்விட்டது உங்களுக்கு அப்படின்னு பதில் சொல்லியிருக்கிறார். நாம பதில் சொல்றோம். இப்போ ஒரு பக்கம் இரும்பு காலத்திற்கான ஆராய்ச்சி செய்து உலக அளவுல அங்கீகாரம் பெற்று நம்ம கிட்ட தரவுகள் இருக்கு. கீழடி ஆய்வுகள் தமிழ்நாடு அரசே பெரிய அளவுக்கு தொகை செலவு செய்து அந்த ஆய்வுகள் இருக்கு. இதை ஏத்துக்கிட்டா என்ன நடக்கும்னு பயப்படுறாங்க. ஏன் இதை ஏத்துக்கிறதுல, இதை இந்திய நாகரிகமா கூட அவங்க ஏத்துக்கலாமே, அதுல என்ன இவங்களுக்கு சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எஸ், இந்திய வரலாறு என்பது டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்ன மாதிரி தான். அது ஆரிய திராவிட போர் தான். ஆண்டாண்டு காலமாக மற்ற எந்த ஸ்டேட்டும் மற்ற எந்த மாநில மக்களும் அல்லது என்ன மொழி பேசக்கூடிய மக்களும் இந்த சண்டைக்குள்ள போறதில்லை, அந்த சண்டையை அவங்க செய்யறதும் இல்லை. ஆனால் தமிழ் அதை ஆண்டாண்டு காலமாக செய்து வருகிறது என்று சொன்னால் தமிழுக்கு என்று ஒரு தொன்மை இருக்கிறது, ஒரு நீட்சி இருக்கிறது, வரலாறு இருக்கிறது, பெருமை இருக்கிறது. இப்ப இந்த இந்திய வரலாற்றினுடைய சண்டை எங்க வருதுன்னா, அவர்கள் சொல்வது ஆரிய மரபு, வேத மரபு தான் இந்தியாவுடைய தொன்மையான மரபு அப்படிங்கிறது அவங்க சொல்லக்கூடிய வாதம். அதுக்கு முற்றிலும் முரண்பட்டு வேத மரபு அல்ல, ஆரிய மரபு அல்ல, எங்களுடைய திராவிட மரபின நீட்சியான தேசிய மொழிவழி அடிப்படையில் தமிழின மரபு, தமிழ் சமூகத்தினுடைய மரபு தான் தொன்மையானது அப்படிங்கிறது நாம வைக்கக்கூடிய வாதம்.
இந்த வாதம் தான் இந்த பிரச்சனைக்கு சண்டைக்கெல்லாம் காரணம். அப்ப சமஸ்கிருதம் இன்றி எந்த மொழியும் இயங்காது என்று அவர்கள் சொல்லி வந்த பொழுது கால்டுவெல் வந்து சொல்றாரு, சமஸ்கிருதத்தின் துணையின்றி இயங்கும் ஒரே வல்லமை கொண்ட மொழி தமிழ் என்று சொன்னார். அதனாலதான் இன்ன வரைக்கும் ஹெச் ராஜா கால்டுவெல்ல திட்டிட்டு இருக்கிறார். அப்போ திராவிட மொழி குடும்பம்னே அவர் சொன்னார், ஒப்பிலக்கணம் எழுதுகிறார்.
ம்.
அப்ப இங்க பிரச்சனை எங்க வருதுன்னா, வேத மரபு ஆரிய மரபுக்கு எதிராக இந்த தமிழ் சமூகத்தினுடைய வரலாறும் வாழ்க்கையும் மரபும் தொன்மையும் ஆஹ் தொல்லியல் ஆய்வுகளும் இருக்கின்றன. இதை அவங்க எப்படி ஏத்துப்பாங்க? இதை ஏத்துக்கிட்டா இந்தியாவினுடைய மரபு என்பது, இந்தியாவினுடைய பண்பாடு என்பது மூத்த பண்பாடு, மூத்த மொழி அப்படிங்கிறது தமிழ் என்று மாறிவிடும். வேத மரபாக அது இருக்காது. அந்த பிரச்சனை தான் இப்போ வரைக்கும்.
ம்.
நீங்க ஒரு குழு அமைத்தார் மோடி. அந்த குழுல எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது.
ஆ.
அந்த குழு அந்த குழு அமைக்கப்பட்டவுடன் அந்த குழுல இருந்து பேட்டி கொடுத்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலையே வேதகால மரபு தான் தொன்மையான மரபு என்று நிறுவுவதற்கான வேலை தான் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நிறுவிய பிறகு அதை பள்ளி பாட புத்தகங்களில் இடம்பெறச் செய்வோம் என்று அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஒன்றிய அரசு சொல்லியிருக்குன்னே சொன்னாங்க. அந்த குழுவில் நியமிக்கப்பட்டவர்களில் அத்தனை பேரும் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
ம்.
அப்போ இது இது எல்லாமே சர்ச்சையாச்சு. நான் சொல்றது ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே இந்த சர்ச்சை வந்துருச்சு, ஐந்து ஆறு கூட இருக்கும்.
ம். ஆமா. ம்.
அப்போ இப்ப வரைக்கும் இது இதை பிரேக் பண்ண ஒரே, நீங்க இந்தியால வேற எந்த நாட்டிலேயாவது எந்த மாநிலத்திலேயாவது தொல்லியல் ஆய்வு நடக்குதா? எந்த எந்த மாநிலத்துல நடக்குது?
ம்.
கேரளா நடக்குதா? நீங்க வந்து வட இந்தியா எடுத்துக்கங்க, வேற எங்கேயாவது உத்தரப்பிரதேச மத்திய பிரதேச தொல்லியல் ஆய்வு நடந்துகிட்டு இருக்குதா? கிடையவே கிடையாது. இங்க மட்டும் தான் நடக்குது. இப்ப நீங்க பீகார் பக்கத்துல ஒரு மனிதனுடைய மண்டை ஓடு கிடைக்குது. அப்ப மண்டை ஓட்டுல இரு இருந்த அந்த எலும்பு மஜ்ஜைகளில் இருந்து டிஎன்ஏ மூலமாக இது எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய மனிதன், அவனுடைய மரபு எங்கிருந்து வருதுன்னு ஒரு ஆய்வை செய்யறாங்க.
ம்.
அந்த ஆய்வு முடிவை செய்த பிறகு, அந்த ஆய்வு முடிவை செய்து முடித்த அந்த பேராசிரியர், அவர் ஒரு முன்னேறிய வகுப்பை சேர்ந்தவர். அவர் இந்த ஆய்வு முடிவை வெளியிட மறுக்கிறார். இந்த ஆய்வு முடிவை வெளியிட வெளியிட சொல்லி பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறார்கள், அவர்களிடம் கேட்கிறார்கள். வேற வழி இல்லாம கட்ட கடைசியா அவர் சொன்னார், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு மனிதனுடைய எலும்பு கூடு, மண்டை ஓடு. இவன் நீலகிரி மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பழங்குடியின தமிழ் சமூகத்தினுடைய டிஎன்ஏவோடு இவனுடைய டிஎன்ஏ ஒத்து போகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாம எங்க வரைக்கும் பரவி வாழ்ந்திருக்கிறோம். இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, சிந்து சமவெளி நாகரிகமும் நம்முடையது, அது வந்து கண்ணை மூடிட்டு சொல்லல, எல்லாத்தையும் ஆய்வு முடிவுகளின் அடிப்படையில சொல்றோம். அப்ப இதெல்லாம் மீண்டும் மீண்டும் நிரூபணமாகின்ற பொழுது இந்த ஆரிய வைதீக அல்லது வேத மரபுதான் தொன்மையான மரபு என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அது ஒரு பெருத்த பின்னடைவு ஏற்படுத்தும்.
ம்.
இது ஒன்று. இன்னொன்று, இதை செய்வது யாருன்னு கேட்டீங்கன்னா ஸ்டாலின். அது அவங்களுக்கு அடுத்த சிக்கல். இப்ப எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது கொஞ்சம் அப்படி செய்யற மாதிரி செஞ்சாங்க. அப்புறம் டக்குன்னு மண்ணை போட்டு மூடினாங்க, நமக்கு தெரியும். அன்னைக்கு மண்ணை போட்டு மூடின அன்னைக்கு தமிழ்நாடே கொந்தளிச்சது.
ம்.
இந்த அரசு வந்த பிறகு மாநில அரசுடைய செலவுல நாங்க பண்ணிக்கிறோம்னு சொல்லி மாநில அரசுடைய செலவுல தான் இப்போ வரைக்கும் அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஸ்டாலின் செய்கிறார் அப்படிங்கிறது ஒன்று, அதன் மூலம் தமிழ் சமூகத்தினுடைய மரபு தொன்மையானது என்று நிரூபிக்கப்படுகிறது என்பது ரெண்டு, இதுவரை கீழடியில் எந்த கடவுளின் சிலைகளும் கண்டெடுக்கப்படவில்லை என்பது மூன்று.
ம்.
இந்த மூணுமே முக்கியமானது. நீங்க எது அப்படின்னு கேட்டதுக்கு, இப்போ ஒருவேளை அங்க ஒரு விநாயகர் சிலையோ ஒரு வேற ஏதோ ஒரு ராமர் சிலையோ கிடைச்சிருந்தா இவங்க கொண்டாடி இருப்பாங்க, இமிடியட்டா அக்செப்ட் பண்ணி ஓகேன்னு இருப்பாங்க. இது எதுவும் கிடைக்கவில்லை என்று என்று வருகின்ற பொழுது தமிழருடைய வாழும் வரலாறும் மரபும் தொன்மையும் இயற்கை வழிபாடு சார்ந்து இயற்கை சார்ந்தே சென்றிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு புரிவாது.
ஓகே.
அப்போ இதை நம்ம ஏற்றுக்கிறதுனால எனக்கு என்ன லாபம்? வாக்கரசியல்ல, ஓட்டரசியல்ல எதுவும் கிடையாது.
ம்.
சோ இதுதான் நான் திருப்பி சொல்றேன், இன்னும் ஒரு கேள்வியை மட்டும் சொல்லிடுறேன். ராமரை வணங்கக்கூடிய மக்களின் உணர்வுகளை ஒருபோதும் கொச்சைப்படுத்த நான் விரும்பவில்லை. ஆனால் நீங்க எக்ஸாக்டா பாபர் மசூதி கட்டப்பட்ட இடத்தில் தான் ராமர் பிறந்தார் என்று சொல்லி பாபர் மசூதியை இடித்தீர்கள் அல்லவா? சயின்டிபிக்கா என்ன ப்ரூவ் இருந்துச்சு உங்ககிட்ட? நீதிமன்றமே சொல்லிச்சு அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படலை. நான் சொல்லல, என்னுடைய வாதம் இல்ல, சுப்ரீம் கோர்ட்டோட ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட். இந்த இடத்தில் ராமர் பிறந்தார் என்பது நிரூபிக்கப்படவில்லை, இந்த இடத்தில் இதற்கு முன்பு கோவில் இருந்தது என்பது நிரூபிக்கப்படவில்லை, அந்த கோவிலை பாபர் இடித்தார் என்பது நிரூபிக்கப்படவில்லை.
ம். ம்.
ஆனால் இந்த இடத்தில் பாபர் மசூதி கட்டினார் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்குது, அங்கே தொழுகை நடந்தது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, எல்லாத்தையும் சொல்லிட்டு ஆனா இடம் அவங்களுக்குன்னு நீதிமன்றம் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துச்சுன்னு வைங்க. சோ நீங்க சயின்டிபிக்கா பேசுறீங்க, நீங்க சயின்டிபிக்கா இது வரைக்கும் எதை நிரூபிச்சிருக்கிறீங்கிறதுக்கு உங்ககிட்ட எந்த தரவும் இல்லை.
ம்.
சயின்டிபிக்கா நிரூபிக்கப்பட்ட எங்கள் தரவுகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. காரணம் இந்த பயம்தான். உங்களுடைய மரபு வந்து உங்களுடைய மரபை விட எங்களுடைய மரபு தொன்மையானது என்பது நிரூபிக்கப்பட்டுவிடும் என்ற அச்சம்.
ஓகே. ஆஹ் நிறைவா ஒரு கேள்வி. இதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது குறித்து இன்னும் பேசவே இல்லை. தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுன்னா முதல் குரல் என்னுடையது அப்படின்னு போன வாரம் வந்து ஒரு பிரச்சனையில மூன்றாவது நாள் சொன்னார்.
ஆமா,
ஆனால் இந்த பிரச்சனை மூன்று நாளை தாண்டிருச்சு, இப்போ வரைக்கும் அந்த முதல் குரல் வரல. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல அவரு கம்ப சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணத்தில் இது குறித்து ஏதேனும் சொல்லப்பட்டிருக்கிறதா என்று ஒருவேளை தேடிக்கொண்டிருப்பார். அதுக்கு வாய்ப்பு இருக்கு. சேக்கிழார் கம்பராமாயணத்தில் என்ன சொன்னார் என்று பார்த்துட்டு ஒருவேளை சொல்லலாம் அப்படின்னு ஒருவேளை தேடிட்டு இருக்கிறாரான்னு தெரியல. நீங்க அவர்கிட்ட போய் இதெல்லாம் கேட்டா என்ன சொல்லுவாரு?
ஓகே
ஐயோ பாவம், அவரை தம்பி விட்டுருங்க தம்பி, ஏற்கனவே இந்த மாதிரி ஆரிய திராவிட சிக்கலை பற்றி அவர் கேட்ட போதே அதுக்கெல்லாம் நிறைய படிச்சிருக்கணும் தம்பி, நம்மளை விட்டுருங்க தம்பின்னு போயிட்டாரு. அவர் அவர்கிட்ட போய் நீங்க இதை என்ன கேட்பீங்க? கீழடி அவருக்கு அவரை நான் குறை மதிப்பீடு செய்யறதுக்காக சொல்லல.
ஓகே.
நீங்க அவரு அவரு அவர் இயல்புல தமிழ் உணவு
அவருடைய ரேஞ்சுக்கு இந்த கேள்வி ரொம்ப குறைவா இருக்குன்னு சொல்றீங்களா?
அப்படி வேணா வச்சுக்கலாம், அப்படி வச்சுக்கலாம். நான் இன்னும் கூட ஒருபடி மேல சொல்றேன், பாஜக கூட்டணி சேர்ந்திருப்பதால் வந்த வேணா இல்லைன்னா கூட அவர் கண்டிப்பா பேசுவார். அட்லீஸ்ட் இதெல்லாம் தப்புங்க அப்படின்னாலும் சொல்லுவாரு. அங்க இருக்கக்கூடிய வைகை செல்வன் போன்றவர்களுக்கு இது நல்லா தெரியும். வைகை செல்வன் இருக்கிறார், இன்னும் பலர் இருக்கிறார்கள், கே பி முனுசாமி இருக்கிறார்.
ஆ.
அவங்களுக்கெல்லாம் இது மிக ஆழமாக இதை பற்றி தெரிந்தவர்கள். நான் ஒட்டுமொத்தமா பிளண்டாலாம் அப்படி அதிமுக குறை மதிப்பீடு செய்யல. ஆனா அவங்க கூட பேச முடியாத இடத்துல இருக்கிறாங்க இல்லையா?
ம்.
அது ஏன்?
ஏன்னா கூட்டணி தான், வேற என்ன பண்றது?
ஓகே.
அவர்கள் கைகள் கட்டப்பட்டிருக்கிறது, வாய்கள் கட்டப்பட்டிருக்கிறது.
ஓகே, பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க.
அதான் காரணம்.
இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.